Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் புதிய முயற்சியை அதற்குண்டான செலவுகளுக்கு தயாராக்கி கொள்ளுங்கள். மனதில் இருந்த பாரங்கள் குறைந்ததனால் யாத்திரை செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி காணப்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு முக்கியத்துவம் கொடுக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பு. மனதில் நீண்ட நாட்களாக இருந்த படும் கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மேடு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். சிறிய விஷயங்கள் நிறைய விஷயத்திற்கு அனுகூலத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் தீரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஏற்றம், வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, அரசியல் போன்ற விஷயத்தில் நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியாக தூங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். திடீர் நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உங்கள் மீது அன்பு கொண்டவர்களுடைய ஆதரவு அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு சிறிது மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். அதே சமயம் அதை ஆவேசப்படாமல் பேசுவது நன்மை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்குவது விற்பது அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும். அதே சமயம் மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். புதிதாக அறிமுகவாளர் விஷயத்திலும் சிறிது கவனம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். புதிய முயற்சிகள் புதிய முதலீடுகளுக்கு சிறிது கவனம். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி காணப்படும். எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு பரிபூர்ணமாக நிவர்த்தி காணப்படும். ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம், லாபம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி காணப்படும். துணை அல்லது துணைவியாரோட மன கஷ்டம் நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய முயற்சி வெற்றி ஏற்படும். நீண்ட நாட்களாக உத்தியோகத்திற்காக பிராயச்சித்தம் பண்ணவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் அபிரிதமான சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய அறிமுகத்தில் கோபதாபம் வேண்டாம். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். அண்டை அயலார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். பொறுமையாக எல்லா விஷயத்திலும் இருப்பது நன்மை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். அதுவரை பொறுமை காப்பது நன்மை தரும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகள் விஷயத்தில் சிறிது கவனம், வாகனங்களில் சிறிது கவனம். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், ப்ரமோஷன் போன்ற விஷயம் சாதகம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்பட்டாலும் ஆவேசப்படுவதை மட்டும் மகரம் தவிர்த்து கொள்வது நன்மை. தூக்கமின்மை பெரிய அளவுக்கு தொந்தரவையும் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அந்த விஷயத்தில் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். வார்த்தைகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பது நன்மை. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் காணப்பட்ட இந்த கோபதாபத்தை சிறிது கவனமாக பார்த்து கொள்வது நன்மை. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். உத்தியோகத்தில் படிப்படியாக இருந்த சிக்கல், மனத்தாங்கல், மன கஷ்டங்கள், சண்டையெல்லாம் படிப்படியாக குறையும். அப்பாடா என்ற நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தரும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு தீர்மானமான முடிவுகளை எடுக்கலாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் குறையும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது சந்தோஷம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.